அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். ஒரு நல்ல செய்தி வந்திருக்கு. வருகின்ற மே 17ஆம் தேதி coimbatore இல் நடக்க இருந்த இசைஞானி ilayaraja அவர்களின் இசை கச்சேரியின் தேதி மாற்றி வைக்கப்பட்டுள்ளது. முழுமையான செய்தி என்ன அப்படின்னா, ஒத்திவைப்பு. கோவை புதூரில் வருகின்ற மே 17ஆம் தேதி நடைபெற இருந்த இசைஞானி ilayaraja இசை கச்சேரி வருகின்ற மே 31ஆம் தேதி நடைபெறும் என விழா ஏற்பாட்டாளர்கள் அறிவிப்பு. யார் அந்த விழா ஏற்பாட்டாளர்கள்? ஏன் பேரை சொல்ல மாட்டீங்களா? G square real estate. தெளிவா சொல்லணும், செய்தியை முழுசா போடணும். சரி, ஓகே. என்ன காரணத்துக்காக இந்த நிகழ்ச்சியின் தேதியை மாத்தி வச்சிருக்கிறாங்க? இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் போர் பதற்றம் காரணமாக இசை நிகழ்ச்சியை ஒத்தி வைக்க முடிவு எனவும். இந்தியா பாகிஸ்தான் எல்லையில போர் பதற்றம். சரி, ஓகே. இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் பதற்றம் காரணமாக இசை நிகழ்ச்சியை ஒத்திவைக்க முடிவு எனவும், நிகழ்ச்சிக்காக ஏற்கனவே பெற்றுள்ள டிக்கெட்டுகளை பயன்படுத்தி ரசிகர்கள் வருகின்ற 31ஆம் தேதி நிகழ்ச்சியில் பங்கேற்கலாம் எனவும் தெரிவிப்பு. இந்த செய்தி வெளியானதுல இருந்து இதை படிக்கும் போதெல்லாம் என்னால சிரிப்பை அடக்கவே முடியல. மக்களை எந்த அளவுக்கு முட்டாளுங்க அப்படின்னு நினைச்சிருந்தா இப்படி ஒரு செய்தியை வெளியிட முடியும். இந்த செய்தியை வெளியிட்டது யார் தெரியுமா? sunnews. அதாவது நம்முடைய gunasekaran அவர்கள் தலைமை ஆசிரியராக பணி செய்யக்கூடிய திராவிட ஊடகமான sunnews தான் இப்படிப்பட்ட பொய்யான, திரிக்கப்பட்ட, இட்டுக்கட்டப்பட்ட, மடை மாற்றப்பட்ட, மானங்கெட்ட ஒரு செய்தியை வெளியிட்டு இருக்கிறாங்க. ஏன் உண்மையான காரணத்தை சொன்னா நாளைக்கே சன் டிவி தீ புடிச்சு எரிஞ்சிருமா? உங்களுக்கும் சரி எனக்கும் சரி நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும் எதற்காக இந்த இசை கச்சேரியின் தேதி மாற்றி வைக்கப்பட்டது அப்படின்னு. வருகின்ற மே 17, 18, 19 ஆகிய தேதிகள் நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளான ஈழ தமிழர்கள் இன படுகொலை செய்யப்பட்ட நாட்கள். அந்த நாள்ல யாரும் திரை கூத்தாடிகளை சேர்த்து வச்சுக்கிட்டு இப்படிப்பட்ட இசை கச்சேரிகளையும் திரை கூத்து நிகழ்ச்சிகளையும் நடத்தாதீங்க, அது மிகப்பெரிய தவறு அப்படின்னு தமிழ் தேசியவாதிகளும் தமிழ் உணர்வாளர்களும் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த விழா ஏற்பாட்டாளர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்ற திரை நட்சத்திரங்களுக்கும் இசை ஞானிகளுக்கும் தங்களுடைய எதிர்ப்புகளையும் கண்டனங்களையும் வலுவா பதிவு செஞ்சாங்க. அதனால தான் இந்த நிகழ்ச்சிகளின் தேதி தொடர்ந்து மாற்றப்பட்டுக்கிட்டே இருக்கு. இன்னும் ஒரே ஒரு நிகழ்ச்சி மட்டும்தான் பாக்கி. விஜய் ஆண்டனியோட இசை நிகழ்ச்சியின் தேதி மட்டும் இன்னும் மாற்றப்படவே இல்லை. அதுவும் கூட கூடிய சீக்கிரத்துல மாற்றப்படும் அப்படின்னு நம்பலாம். சரி, ஓகே. இதுதானே உண்மையான காரணம். இத சொல்லலாம் இல்ல? இத சொல்றதுல சன் டிவிக்கும் குணசேகரனுக்கும் அப்படி என்ன பெரிய தயக்கம்?
உண்மையான காரணத்தை சொல்லிட்டா போயும் போயும் இவனுங்க சொல்லி இவனுங்களோட எதிர்ப்புக்கு பயந்து பின்வாங்கி நாம நிகழ்ச்சியோட தேதியை மாத்தி வச்சிட்டோம் அப்படின்னு மக்களுக்கு தெரிஞ்சா அது நமக்கு மிகப்பெரிய அவமானம். தமிழர்கள் விழிப்படைந்து விட்டார்கள். தமிழர்கள் உணர்வு பெற்று எதிர்ப்பு தெரிவித்து திராவிடர்கள் ஏற்பாடு செய்த ஒரு நிகழ்ச்சியின் தேதியை மாத்தி வச்சிட்டாங்க அப்படின்னு வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிட்டா அது நமக்கு மிகப்பெரிய அவமானமா போயிடும் அப்படிங்கிறதுக்காக இல்லாத பொல்லாத பொய்யான காரணங்களை எல்லாம் சொல்லி இந்த செய்தியை வெளியிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஊர்ப்புறங்கள்ல தான் ஒண்ணு சொல்லுவாங்க, பொய் சொன்னாலும் பொருத்தமா சொல்லுங்கடா அப்படின்னு. அது மாதிரி ஒரு பொய்யான காரணத்தை தான் சொல்றீங்க, அதையாவது பொருத்தமா சொல்லி தொலைங்க. போர் நின்னு போய் 3 நாள் ஆகுது, இன்னும் எல்லையில போர் பதட்டம் நிலவுதா? அட ராமா, கொடுமை. சரி, ஓகே, இதுதான் உண்மையான காரணம் அப்படின்னு வச்சுக்கலாம். சில நியாயமான கேள்விகளை மட்டும் கேட்கிறேன். இப்ப எல்லையில போர் பதற்றம் நிலவும் போது அத்தகைய சூழலில் நாட்டுக்குள்ள எங்கேயுமே அதிக எண்ணிக்கையில மக்கள் கூடுறத எந்த ஒரு அரசாங்கமும் அனுமதிக்காது. உண்மைதான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்ப அதுதான் உண்மையான காரணமா இருந்தா மே 17ஆம் தேதி நடக்கிற நிகழ்ச்சியோட தேதியவே 31ஆம் தேதிக்கு மாத்தி வச்சுட்டாங்க. ஆனா பாருங்க, போர் பதற்றம் நிலவர காலகட்டத்துல அத்தகைய ஒரு பதற்றமான சூழல்ல 2 நாளைக்கு முன்னாடி மகாபலிபுரத்துல வன்னியர் சங்கம் சார்பாக ஒரு மிகப்பெரிய மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு. லட்சக்கணக்கான மக்கள் கூடி கலைஞ்சு போயிருக்கிறாங்க. யாருமே அங்க போயிட்டு ஐயா ராமதாஸ் கிட்டயோ ஐயா அன்புமணி கிட்டயோ, ஐயா இப்ப இந்தியா பாகிஸ்தான் எல்லையில ஒரே போர் பதற்றமான சூழ்நிலை இருக்கு, அதனால நீங்க இந்த நிகழ்ச்சியை அடுத்த மாசம் பௌர்ணமியில வச்சுக்கோங்களேன் அப்படின்னு யாருமே அவர்கிட்ட சொல்லலையே. அவரும் ஒன்னும் தேதியை மாத்தி வைக்கலையே. அப்ப அங்க சொல்லப்படாத காரணம் இங்க மட்டும் சொல்லப்படுது அப்படின்னா அப்பட்டமா தெரியுது இது பொய் செய்தி, மடைமாற்றப்பட்ட, இட்டுக்கட்டப்பட்ட, திரிக்கப்பட்ட ஒரு செய்தி அப்படின்னு. gunasekaran அவர்களே, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாதா? நீங்க எல்லாம் எப்படி உங்களை பத்திரிகையாளர் அப்படின்னு கூச்சப்படாம சொல்லிக்கிறீங்க? பத்திரிகையாளர்னா என்ன? அவனோட அடிப்படை தகுதி என்ன? முதல்ல என்ன செய்தியோ அதை அப்படியே மக்களுக்கு சொல்லணும். இதுதான் ஒரு பத்திரிகையாளனோட அடிப்படை தகுதியே. அதையே நீங்க சரியா செய்யல. ஆனா நீங்க ஒரு மிகப்பெரிய சேட்டலைட் சேனலோட தலைமை ஆசிரியர். தயவு செஞ்சு நாளைக்கு வெளியில வந்து நான் ஒரு ஜேர்னலிஸ்ட், நான் ஒரு பத்திரிகையாளன் அப்படின்னு எல்லாம் சொல்லிக்காதீங்க. அந்த சொல்லுக்கே அது மிகப்பெரிய அவமானம். நான் தான் சொல்றேனேங்க, தொடர்ந்து இந்த திராவிடர்கள் இனப்படுகொலை நாளை திசை திருப்புவதற்கும் மடைமாற்றுவதற்கும் பல வேலைகளை திட்டமிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இனப்படுகொலை நாளுக்கு மட்டும் கிடையாது, மாவீரர் நாளுக்கும் தேசிய தலைவரின் பிறந்த நாளுக்கும் இதே வேலையத்தான் இவங்க செஞ்சாங்க, செஞ்சுக்கிட்டும் இருக்கிறாங்க. இப்ப 2009ல இருந்து இப்ப வரைக்கும் தொடர்ந்து எல்லா நவம்பர் மாசத்துலயும் நாம 26ஆம் தேதி தேசிய தலைவரின் பிறந்த நாளை கொண்டாடுறோம். 27ஆம் தேதி மாவீரர் நாளை அனுசரிக்கிறோம். ஆனா இதை எப்படியாவது திசை திருப்பணும், மக்கள் யாரும் உணர்வு எழுச்சி பெற்று அந்த பக்கம் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த திராவிடர்கள் ரூம் போட்டு யோசிச்சு ஒரு புது விஷயத்தை கண்டுபிடிச்சு கொண்டு வந்தாங்க. என்ன தெரியுமா? நவம்பர் 26 சட்ட எரிப்பு மாவீரர் நாள். அது என்னடா அது சட்ட எரிப்பு மாவீரர் நாள்? 1957 எங்க ஐயா ஈவேராவின் தலைமையில் பலாயிரக்கணக்கான தமிழர்கள் ஒன்று திரண்டு ஜாதியை பாதுகாக்கின்ற இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை தீ வைத்து கொளுத்தினார்கள். அதற்காக பலாயிரக்கணக்கான தமிழர்களை கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். அதில் பல பேர் சிறையிலேயே மாண்டு போனார்கள். அந்த மா வீரர்களின் நினைவை போற்றும் விதமாக அந்த சட்ட எரிப்பு நிகழ்ச்சி நடந்த நவம்பர் 26 சட்ட எரிப்பு மாவீரர் நாளாக அனுசரிப்போம் அப்படின்னு கொண்டு வந்தானுங்க. டேய், நீங்க உண்மையாகவே நேர்மையாளனுங்க அப்படின்னா இந்த வரலாறை முழுசா சொல்லுங்க. 1950ல எழுதி வெளியிடப்பட்ட இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை 1957ல தான் ஈவேரா கொளுத்துறாரு. ஏன் 7 வருஷமா தூங்கிட்டு இருந்தாரா? அப்பெல்லாம் அவருக்கு தெரியலையா இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் ஜாதியை பாதுகாக்குது அப்படின்னு? தமிழர்கள் எப்போதெல்லாம் ஒரு முக்கியமான போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்களோ அப்போதெல்லாம் அதை மடைமாற்றுவதற்கு இப்படிப்பட்ட ஒண்ணுத்துக்கும் உதவாத ஒரு போராட்டத்தை ஈவேரா அறிவிப்பார். அப்படிப்பட்ட ஒரு போராட்டம் தான் இந்த சட்ட எரிப்பு போராட்டம். 50ல வெளியிடப்பட்ட சட்டத்தை 57ல உட்காந்து எரிக்கிறாரு. 7 வருஷமா உட்காந்து படிச்சிருக்கிறார் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை. 1953 ஆந்திரா மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்படுது. தமிழ்நாட்டோட பல பகுதிகளையும் அவங்க மாநிலத்தோட சேர்த்து கொண்டு போயிட்டாங்க. இதை எதிர்த்து பல தமிழ் தலைவர்கள் போராடுறாங்க. அன்னைக்கு அதை எப்படிடா மடைமாற்றலாம் அப்படின்னு யோசிச்சவரு பிள்ளையார் சிலை உடைப்பு போராட்டம் அப்படின்னு ஒரு போராட்டத்தை அறிவிச்சார். இந்த மடைமாற்ற வேலையைத்தான் 1957லயும் செஞ்சாரு. அவரை நம்பி பல தமிழர்கள் அவர் பின்னாடி போய் சட்டத்தை கொளுத்தி சிறைப்பட்டாங்க. ஆனா இந்த ஆள் என்ன வேலையை பார்த்து விட்டாரு தெரியுமா? அடுத்து நடந்த உள்ளாட்சி தேர்தல்ல திராவிடர் கழகத்தில் இருந்து விலகி திமுகவில் சேர்ந்து பல பேர் போட்டி போட்டாங்க. அவங்களை எல்லாம் காட்டி கொடுத்தாரு. இவங்க எல்லாம் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை கொளுத்துற போராட்டத்துல கலந்துகிட்டவங்க, அவங்களை எப்படி நீங்க தேர்தலில் போட்டி போட அனுமதிக்கலாம் அப்படின்னு ஒவ்வொருத்தரோட பெயரையும் குறிப்பிட்டு தன்னை நம்பி வந்து போராடி சிறைப்பட்ட போராளிகளை காட்டி கொடுத்தவர் தாண்டா ஈவேரா. அது ஒரு போராட்டம்னு கொண்டு வந்து எங்களுடைய தேசிய தலைவரின் பிறந்த நாளை மடைமாற்ற வேலையை பாக்குறீங்களே, வயிற்றுக்கு சோறு தானே திங்கிறீங்க. சரி, தேசிய தலைவரோட பிறந்த நாளுக்கு தான் இப்படி செய்யறானுங்க அப்படின்னு பார்த்தா 27ஆம் தேதி மாவீரர் நாள். எங்களுக்காக தமிழர்களுக்காக ஒரு தேசம் வேண்டும் அப்படின்னு போராடி உயிர் விட்ட பலாயிரக்கணக்கான மா வீரர்களை நாங்க நினைவு கூர்ந்து அவர்களுக்காக ஒரு நிமிடம் அஞ்சலி செலுத்துற நாள். அந்த நாளை மடைமாற்றுவதற்கு கேடுகட்டு கேவலமா ஒரு வேலையை செஞ்சானுங்க தெரியுமா? அதைத்தான் ஜீர்ணிச்சுக்கவே முடியல.
உதயநிதி ஸ்டாலினோட பிறந்த நாளாம் நவம்பர் 27. அந்த நாளை கொண்டாடினானுங்க, இப்பவும் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறானுங்க. இதெல்லாம் எப்பேற்பட்ட ஒரு ஏய் சொல்றதுக்கு வார்த்தையே வரலடா. எப்படிடா உங்களுக்கு எல்லாம் உடம்பு கூசாம இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்றீங்க? டேய் எங்கேயோ இருக்குடா கனடா, எங்கேயோ இருக்குடா, அவனுக்கு எனக்கு என்னடா சம்பந்தம்? அவன் திறந்து வைக்கிறான்டா இனப்படுகொலைக்கான நினைவு சின்னத்தை அவன் திறந்து வைக்கிறான் அவன் நாட்டுல. அதுவும் கூட எந்த மாகாணம் தெரியுமா? பிராம்டன் அப்படிங்கிற மாகாணத்துல மிகப்பெரிய அளவிற்கு தமிழ் இன அழிப்பிற்கான நினைவு சின்னத்தை திறந்து வச்சுட்டு அந்த மாகாணத்தோட ஆளுநர் மேயர் வந்து பேட்ரிக் பிரவுன் அப்படிங்கிறவர் பேசுறாரு. ஈழத்துல இனப்படுகொலை நடக்கல அப்படின்னு சொல்றவனுக்கு என்னுடைய மாகாணத்திலையும் இடம் இல்ல, கனடாவிலையும் இடம் இல்ல, தயவு செஞ்சு கிளம்பி எல்லாரும் கொழும்புக்கு போங்க அப்படின்னு சொல்றாரு. எங்கேயோ இருக்கிற கனடாக்காரனுக்கு புரியுதுடா எங்களுடைய உணர்வு. டேய் இங்க எங்க கூடயே வாழ்ந்துகிட்டு தமிழனை ஏமாத்தி ஆண்டுகிட்டு அவன் சொத்தையே தின்னுகிட்டு எப்படிடா தமிழனை வஞ்சிக்கிறதுக்கு உங்களுக்கு எல்லாம் மனசு வருது? கொஞ்சம் கூட நன்றி உணர்ச்சியா இருக்காதாடா உங்களுக்கு எல்லாம்? இருக்காதா? தினம் தினம் இந்த தமிழனை எப்படிடா ஏமாத்தலாம் அப்படின்னு காலையில தூங்கி எந்திரிச்சதுல இருந்து ராத்திரி தூங்க போற வரைக்கும் புதுசு புதுசா யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்களா? கனடாவுல கூட நம்முடைய இனத்தின் அழிவிற்கான ஒரு நினைவு சின்னத்தை திறந்து வைக்க முடியுது. ஆனா பாருங்க, 8 கோடி மக்கள், 8 கோடி தமிழர்கள் வாழுற இந்த தமிழ்நாட்டுல ஒரு நினைவு சின்னம் இல்ல. ஏன் இல்ல? ஆள்கின்ற அரசு நமக்கானதா இல்ல. இல்லனா அது நம்முடைய அரசே கிடையாது, ஆள்பவர்கள் யாரும் நம்மவர்கள் கிடையாது. அதனால அவங்களுக்கு அந்த உணர்வு இல்லை. இதையெல்லாம் யாரு புரிஞ்சுக்கணும்? மானம் கெட்டு போய் இந்த திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் காலங்காலமா ஓட்டு போடுறாங்களே அந்த மக்கள் புரிஞ்சுக்கணும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு திருந்தி உங்களுடைய வாக்கை மாத்தி செலுத்துங்க. ஒரு தமிழ் தேசிய ஆட்சியை இந்த மண்ணுல கொண்டு வாங்க. இல்ல அப்படின்னா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. கடைசி வரைக்கும் இந்த தமிழர்கள் இப்படியே கத்தி கத்தி சாக வேண்டியதுதான். சரியா விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் Netrikann, நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.